வணக்கம். Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா முருங்கைக்கீரை பொடி செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை பொடி செய்யறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இணுங்கின முருங்கைக்கீரை இலையை நல்லா குச்சியெல்லாம் எடுத்துட்டு இலையை மட்டும் நல்லா உருவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு இந்த போல் ஒரு டவல் போட்டு நல்லா உணர வச்சுருங்க. தலையில் கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. இல்லாதபடிக்கு நல்லா ஃபேனை ஃபேன் போட்டுட்டு லைட்டாக அந்த டவல் வச்சு ஒத்தி ஒத்தி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஈரம் எல்லாம் வத்திரும். அதுக்கப்புறமா இதை இதை வந்து நம்ம வந்து வறுக்க போகிறோம். முருங்கைக்கீரையில் வந்து எண்ணிலடங்கா சத்துக்கள் இருக்குது. அதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து கண்டென்ட் குறைவாக இருக்கவங்க நீங்கள் முருங்கைக்கீரை ரெகுலராக எடுத்துக்கலாம். அதே போல் உங்கள் வீட்டில் வந்துட்டு யாருக்காவது ஹெச்பி லெவல் குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த போல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இது முருங்கைக்கீரை பொடின்னு யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்தளவு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நிழல்லையே உணர்த்தின முருங்கைக்கீரை ஈரையல் ஈரமெல்லாம் வத்தினதுக்கு அப்புறமா நம்ம ட்ரையாக பேனில் போட்டு இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம என்னதான் வகை வகையாக சட்னி சாம்பார்னு வச்சு கொடுத்தாலும் வீட்டில் உள்ளவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க யாராக இருந்தாலுமே பொடி இருக்காப்பா கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சாதாரணமாக ஏதோ ஒரு பொடி கொடுக்கறதுக்கு இந்த போல் ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கும் முருங்கைக்கீரை சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. ப்ளஸ் இதில் இருக்க நன்மைகள் நம்ம உடலுக்கு சேர்ந்த மாதிரி ஆச்சு. அதனால நம்ம கொஞ்சம் மெனக்கடுறதுல தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் இதை வந்து பாருங்கள், நல்லா இதை போல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கையில் இதை எடுத்து இப்படி பிசையிலேயே நல்லா இந்த போல் பவுடர் மாதிரி வரணும். இலை உதிர்ந்து உடஞ்சி வரணும், அந்த போல் வரணும். அது வரைக்கும் நல்லா இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதே பேன்லேயே கடலைப்பருப்பு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நான் உடைச்ச கருப்பு உளுந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் வறுபடுறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, முழு மல்லி சேர்த்துருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் முழு மிளகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். நல்லாவே கலர் மாறி இருக்கு பாருங்க. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த பேனோட ஹீட்லேயே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வந்து பேனில் பரட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த பேனோட ஹீட்டுக்கு அது வெடிக்க ஆரம்பிச்சிரும்.
அது ரெடி ஆயிருச்சு. இப்போ அதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிப்போம். அதே பேனில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல்லு பூண்டு, கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டு இடிச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து வரமிளகா சேர்த்துருக்கேன். பூண்டில் வந்து நம்ம ஏன் இடிச்சிட்டு சேர்க்கிறோம்னா அது கொஞ்சம் பெரிய சைஸு, வேகிறதுக்கு டைம் ஆகும். அது இல்லாமல் அந்த உள்ளே இருக்க ஈரம் வத்துறதுக்காக இந்த போல் ரோ இடிச்சிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஈரம்லாம் வத்திரும். நல்லா இந்த போல் ப்ரௌன் கலராக வரணும். அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அது வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்த பருப்பு வகைகளை உள்ளே சேர்த்துக்கலாம். இதை மட்டும் சேர்த்துட்டு நல் இதை மட்டும் சேர்த்தாச்சு. கீரை நம்ம வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை மட்டும் லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக ஆனதுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த கீரை, வறுத்த கீரை இருக்கு இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா பவுடர் போல் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ரோஸ்ட் பண் ரோஸ்ட் பண்ணனால தான் நமக்கு வந்து நல்ல பவுடர் மாதிரி கிடச்சிருக்கு. இட்லி பொடினாவே நம்ம எண்ணெயில் கலக்கி நம்ம சாப்பிடையில தொட்டுக்கையில் இந்த வாயில் அந்த பருப்பு எல்லாமே க்ரன்ச் க்ரன்ச்சுன்னு படையில ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவும் ஆரோக்கியமான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.